அருபட பரமவ கோசந்திரா ராஜா கோட ஜடம ஜாதல அருபம்மா ஆ ஆ ஆ ஆ ஆ ராஜா அது ஏய்வே ஏயமடோய் கானா ஆ நம்ம பிராமட ஏய்வே ஏயமட பக்கர தெரர மோபந்து நாமடர நயின கோயாலயா பத்துட பாபா திருபொட்டீந்தி ಎಲ್ಲೂಸಾಳು <önemli> నిన్ను కానీ మమ్మల్ని గానీ తీసుకెళ్ళిపోతే నిన్న పుట్టగానే తల్లే తండ్రి రోజులు తిన్నాను ఈ రోజు నిన్నమాట పడిపోతాది పడిపోతాది ஒரு சுவாமலை பாக்கிற நாட்டு ஒரு நாயினாய் நடக்கிறதா அடிக்க வருகிற